கடவுள் உயிரை எதிலிருந்து படைத்தார்? தன்னிலிருந்து படைத்தாரா? சரி, அப்படி வச்சுக்கலாமா? சரி, இறைவன் தன்னிலிருந்து நம்மை படைத்தான் என்று சொன்னால் அவனுக்கு இருக்கிற குணங்கள் ஏதாவது ஒன்று நமக்கு இருக்க வேண்டும். அப்படி ஆராய்ந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை என்பது தான் விடையாக இருக்குது. எனவே இறைவன் தன்னிலிருந்து நம்மை படைக்கலை. சரி, அடுத்தது நம்மை ஏதாவது சம் எக்ஸ் ஒன்று இருந்து படைச்சாருன்னு சொன்னால் அந்த எக்ஸில் இருப்பது எதுவோ அது நம்ம எல்லோரிடத்திலும் ஒன்றாவே இருக்கணும். அப்படி நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. இது என்னையா வம்பா போச்சு? அவர்கிட்ட படைக்கலின்னு சொன்னீங்க, நியாயம். ஏன் நம்மளெல்லாம் ஒன்றிலிருந்து உருவாக்கி இருக்கக்கூடாதா என்ன? ஒன்றிலிருந்து உருவாக்கி இருந்தால் அந்த ஒன்றினுடைய மூலக்கூறு உருவாக்கி எல்லா பொருளிலும் இருக்க வேண்டும். ஒரு தென்னை மரத்தில் இருக்கிற இளநீர் அந்த குலையில் இருக்கிற எல்லாம் ஒரே சுவையைத்தான் தருது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையை தருவதில்லையே. ஒரே ஒரு தென்னம்பிள்ளையை வச்சோம், வளர்ந்து வந்துச்சு, குலை குலையாக குலை குலையாக இளநீர் தருகிறது, எல்லாம் ஒரே சுவையை தருது. ஏதாவது ஒரு குலைக்கு ஒரு குலைக்கு சுவை மாறி இருக்குதா என்ன? இல்லை. ஆனால் ஒரு பெற்றோருக்கு பிறந்த குழந்தைகள் ஒரே போல இல்லாமல் ஏன் வேறுபட்டு இருக்கிறார்கள்? நீங்கள் சொல்லக்கூடிய அதே ஜீன் தான். அது ஏன் ஒருத்தனை போல் ரெண்டாவது பையன் இல்லை, ரெண்டாவது போல் மூணு இல்லை, மூணை போல் நாலு இல்லை, ஏன் இல்லை? அப்போ நீங்கள் சொல்லுகிற மூலக்கூறின் அடிப்படையில் இவனுக்கு இருப்பது எல்லோருக்கும் இருக்கணுமா இல்லையா? இல்லையே. அந்த இடத்துக்கு வரும்போது நம்ம பதில் சொல்ல முடியல. சரி, கடவுளிடத்து வந்திருந்தால் கடவுளின் கூறு நம்ம இடத்துல இல்லை. நாமெல்லாம் ஒன்றிலிருந்து வந்தால் நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும். ஒன்றுமே இல்லையே. நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக தானே இருக்கிறோம். ஒரு வீட்டுக்குள்ளேயே வகை வகையாக இருக்கிறோம். நாமெல்லாம் வேறு வேறு வீட்டிலேருந்து வந்திருக்கோம். நாம் எப்படி இருப்போம்? வேறு வேறு வகையாக தான் இருப்போம். அப்போ நாம் அனைவரும் ஒரு புள்ளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல. நாம் இறை என்ற புள்ளியிலிருந்து வந்திருந்தால் இறை குணம் நம்மகிட்ட இருக்கணும். இல்லை. சரி, நாம் ஒரு புள்ளியிலிருந்து வந்திருந்தால் அந்த ஒரு புள்ளியில் இருக்கக்கூடிய அமைப்பு எதுவோ அது நம் அனைவரிடத்திலும் இருக்க வேண்டும். அதுவும் இல்லை. எனவே அந்த கோட்பாடு பிழை. நம்ம என்ன விளங்கிக்கிட்டோம்? இறைவன் நம்மை படைத்தான் என்று சொன்னால் தன்னிலிருந்து படைத்தான் என்பதும் பிழையாயிடும். சம் எக்ஸிலிருந்து படைத்தான்னு சொன்னாலும் பிழையாக போச்சு. அப்போ நம்மளை இறைவன் படைச்சானா? படைக்கவில்லை. என்னது, கடவுள் நம்மளை படைக்கலையா? ஐயோ, எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்குதே. நான் இன்னைக்கு வரைக்கும் கடவுள் தானே நம்மளை படைச்சாரு, கடவுள் தானே ஆமாய்யா, கடவுள் தான் படைச்சாரு. அட ஏங்க, அப்போ நீங்கள் இப்போ சொன்ன ஐயா, கடவுள் படைத்தார் என்று சொன்னது நமக்கு தேவையான உடம்பை, உலகத்தை, அனுபவ பொருளை, உயிரை அல்ல. இப்போ இறைவன் படைத்தான் படைத்தான் என்று சொல்லுகிற போது நீங்கள் என்ன வாங்கிக்கணும்? உயிரை படைத்தான்னு கருத்து வச்சுக்கூடாது. இறைவன் உயிருக்கு தேவையான உடம்பு, உலகம், கரணம், போகம் இவற்றை படைத்தான்.
இப்போ இறைவன் படைத்து கொடுத்தது எதை? தனு கரண புவன போகத்தை. தனுனா உடம்பு, கரணம்னா மனம் முதலானவை, போகம்னா அனுபவத்துக்குரிய பொருள்கள், அது உலகம். எனவே உலகம், உலகத்துக்கேற்ப பொருள், அந்த பொருளை அனுபவிக்கத்தக்க உடம்பு, இவையெல்லாம் இறைவன் படைத்து கொடுத்தான். அப்போ உயிரை படைக்கல, உடம்பை படைத்து கொடுத்தான். இது உங்களுக்கு புரியணும். சைவ சித்தாந்தம் படிக்கிற நமக்கு இது மிக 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 இன்றியமையாத அடிப்படை கோட்பாடு.